மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸை கழற்றி விட்டது திரிணாமுல் காங்கிரஸ். 42 தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிப்பு. மம்தா பானர்ஜி அதிரடி. இங்கே சென்னை நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதிகளும் நானே போட்டியிடுவதாக நினைத்து பணியாற்றுங்கள். திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். நல்ல விஷயம்தான். சேம் டைம் இந்தியா தூய்மையாக இருக்க வேண்டுமே என்றால் மக்களாகிய நாம் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நேரு அவர்கள் போல மாபெரும் தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது. இளைஞர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நேரு அவர்கள் ஏகப்பட்ட தவறுகளை செய்ததால் தான் நாம் இன்றைக்கி வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அதை பற்றி நான் பேச வரல. சரி, நல்ல ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது. ஒரு தூய்மையான இந்தியா உருவாக வேண்டுமென்றால் ஆர்டிக்கல் 370 மாதிரி விஷயங்களை சரி செய்தவர் மோடி என்று சொல்லலாம். அது போன்று நமக்கு நன்மை செய்பவர்கள் வேண்டும். இக்கட்டான சூழ்நிலைகள் உலகில் எங்கு இருந்தாலும் நீங்கள் எங்கள் குழந்தைகளை பத்திரமாக வீட்டிற்கு அழைத்து வருகிறீர்கள். ஆப்ரேஷன் வந்தே பாரத் கொரோனா காலத்தில் 2.17 லட்சம் விமானங்கள் 1.83 கோடி பயணிகளுக்கு உதவின. ஆப்ரேஷன் ராகத் ஏமன் 4748 இந்தியர்கள் பத்திரமாக நாடு திரும்பினர். ஆப்ரேஷன் கங்கா ரஷ்யா உக்ரைன் போர் சமயத்தில் 18,282 இந்தியர்கள் பத்திரமாக தாயகம் அழைத்து வரப்பட்டனர். ஆப்ரேஷன் காவேரி சூடானிலிருந்து 3900 இந்தியர்கள் பத்திரமாக திரும்பினர். இந்தியாவின் பெருமை உலக அரங்கில். எனது இந்தியா, எனது குடும்பம். ஜாபர் சாதிக்குக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அமைச்சர் ரகுபதி பேட்டி. எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டுங்க. ஆமாம், திமுகவுக்கும் ஜாபர் சாதிக்கும் தொடர்பு இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? ஆனால் காலம் காலமாய் போதை, ஆமாம், இந்த போதை சமாச்சாரம், ஸ்மாக்கு, அது பவுடர் கிவுடர், கஞ்சா, காலம் காலம் நான் சின்ன பிள்ளையாக இருந்தப்பயே இருந்தது, இருக்கிறது, உலகம் பூரா இருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக இளைஞர்களை கொன்று குவிக்கும் இந்த போதை பொருளை அழிப்பதற்கு உலகில் யாரும் இல்லை, எவரும் இல்லை. சாதாரணமாக அதை மீன் பிடிக்கிறவனை போய் பிடிச்சி கொண்டு போய் அடிக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் கீழே கிடக்கிறவன் பாரு சோத்து, அவனை பிடிச்சி போய் அடிக்கிறாங்க. இந்த கள்ளக்கடத்தல் பண்ணுறவங்களை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. இயற்கையால் மட்டும்தான் முடியும். எண்ட் ஆஃப் டேஸஸ், உலகம் முடிவு வெகு விரைவில் என்பதை உணர்ந்து கொண்டு எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இளைஞர்களை பாதிக்கக்கூடிய எந்த செயலையும் செய்யாதீர்கள், அழிந்து விடுவீர்கள். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழகம் புதுச்சேரி மீனவர்கள் 22 பேர் கைது, இலங்கை கடற்படை நடவடிக்கை.
இந்த இலங்கை இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு இரத்த பூமி, இல்லை ரத்த ஆறு, இல்லை ரத்த கடல்ப்பா. அவ்வளோ உயிர்கள் அங்கே, தமிழர்களின் உயிர்கள். பொதுவாக உலகம் பூரா சண்டை நடக்குது, அவ்வளோ கோடானு கோடி உயிர்கள் செத்து சின்னமாக போய் அதை பற்றி பேசுகிறேன். ஆனால் இந்த புதுச்சேரி என்னது, புதுச்சேரி தமிழக மீனவர்காங்க ஏதோ நெடுந்தீவோ ஏதோ தீவு கச்சத்தீவை விடுங்க, அதுதான் நம்ம மாபெரும் தலைவர் கருணாநிதி அவர்கள் தாரை வார்த்து கொடுத்து விட்டாரே, அதை பற்றி நம்ம பேச வேணாம். மகன் மீட்டு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார், மோடி அவர்களும் மீட்டு கொடுப்பார்கள். வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று வெயிட் பண்ணணும், இல்லை சாகணும், வேறு என்னங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஜாபர் சாதிக் கைது விவகாரம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், கவர்னர் RN ரவியிடம் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். ஐயோ, நீங்கள் இருந்தப்போ கூட, நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்போ கூட, எம்ஜிஆர் ஆட்சி பண்ணிட்டு இருந்ததுக்கு கூட, அதுக்கு முன்னால் ராஜாஜி, அப்புறம் காமராஜர், அப்புறம் அண்ணா, எல்லா காலத்துலையும் வடகார காலத்துலேயும் இருந்ததுங்க. ஏங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு RN Ravi எங்கே இங்கே எதுக்கு நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க கனிமொழி அவர்கள். உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு தண்ட சம்பளம் அப்படின்றாங்க, உங்களை யாருங்க வேணுன்றாங்க. அதெல்லாம் விட்ருங்க, பிரதம மந்திரியை போயிட்டு நீனா தமிழ்நாட்டுக்கு பிரதம மந்திரியான்றாங்க. அவர் இந்தியாவுக்கே பிரதம மந்திரிங்க. ஆளாளுக்கு காமெடியாக இருக்குதுங்க. ஐயோ, உலக அரசியலை பார்த்தா நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. செமையாக சிரிப்பு போட்டுருக்கீங்க. செம்ம. எல்லாரும் உங்கள் குழந்தைங்களாம் பார்த்துங்க, நல்லா பாவம் கஞ்சாவில் செத்துன்னு இருக்குது. ரெயின் டிராப்ஸ் சமூக அமைப்பின் சார்பில் சாதனை பெண்களுக்கு விருது வழங்கும் விழா சென்னையில் நடந்தது. மதுரை அரசு பள்ளிக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை தானமாக வழங்கிய ஆயி என்ற பூரணத்துக்கு ரெயின் டிராப் சமூக அமைப்பு சார்பில் கருணைக்கான விருது வழங்கப்பட்ட காட்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. மிக்க நன்றி உங்களுக்கு. இது போன்ற நிறைய தாய்கள் செய்ய வேண்டும். எவ்வளோ தாய்கள் இருக்கிறீர்கள், செய்ய வேண்டும். இப்போ என்னை யாராவது ஒரு பெண்ணை தப்பாக பேசுகிறேன் உடனே எனக்கு முகம் சுருங்கும், மனசு வலிக்கும். காரணம் என்றால் நான் தவறாக பிறந்தவன். என் தாய் ஒரு தேவடியாள். கடைசி வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு சேவை செய்தாள். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் விடலை. என்னை போன்ற தாய் இல்லாமல் நான் இல்லை. ஆமாம், எப்படியாளுக்கு பிறந்தா என்ன, தாய் தானே. உலகில் சிறந்தவள் தேவடியாள் என்பேன் நான். ஆமாம், நீ எப்படியா பெண்பா, I don't care about you. என் தாய் என்னை ஈண்டெடுத்தால் சிறந்தவள், அவ்வளோதான். போதைப் பொருள் கடத்தலுக்கு சட்டவிரோத பண பரிமாற்றம்.
ஜாபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு. ரொம்ப நன்றி அமலாக்கத்துறை, இடி, ஆமாம் இடியாக இருக்கட்டும், இல்லை இன்டெலிஜென்ஸு, அப்புறம் என்சிபி, எதுவாக இருந்தால் கூடங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி. பட் ஒரே ஒரு விஷயம், தயவுசெய்து தமிழ்நாட்டிற்கு மட்டும் அவரை கொண்டு வராதீர்கள். விசாரணை என்ற பெயரில் தமிழ்நாடு என்ன தெரியுங்களா, தலை சிறந்த குற்றவாளிகள் தப்பானவர்களை தப்பிக்க விடுவதில் தமிழ்நாடு சிறந்த நாடு. கொன்னுடுவானுங்க. அங்கே வச்சு திகார் ஜெயிலுக்குதுல, அங்கே வச்சு அவரை கவனிக்க வேண்டிய முறையில் கவனிங்க. இதே பேசாமல் இந்த ஆஸ்திரேலியா அந்த நாட்டுக்காரங்க கிட்ட கொடுத்துடுங்க, அவங்க சுட்டுடுவாங்க. ஏன்னா அவங்களும் வழக்கு போடுவாங்கல்ல, போட்டு தானே ஆகணும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வழக்கு போட்டீங்க, ஆனால் உங்களுக்கு துப்பு கொடுத்தது அவங்க தானே, அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, அவங்க சுட்டுடுவாங்க. உலக அழகி பட்டத்தை வென்ற செக் குடியரசு பெண். ரம்பம் பம் ஆரம்பம் பம் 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 பேரின்பம். 7-8 நாட்களாச்சு கண்ணே அழகு நான் என் தமிழ்நாட்டு பெண்கள் தஞ்சாவூர் மண் எடுத்து அந்த பெண் கூட அழகாக இருக்குதுப்பா. எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணுக்கு உலக அழகு போட்டு சேர்க்க மாட்டீங்களா? காசு கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க, அப்புறம் இந்த அளவெல்லாம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கொடுப்பீங்களா? எங்கள் தமிழ்நாட்டு பெண்கள் எவ்வளோ அழகு. அவங்க காசு இல்லை, பணம் இல்லை, அவங்களே பாவம் குடிக்கும் சொத்துக்கும் 500 ரூபா, அப்புறம் வந்து பிரியாணி கோட்ரு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அவங்கள போய் வந்து இப்போ அழகிய போட்டியில் கலந்துக்கணும், எப்படி கலந்துப்பாங்க? காசு கேட்பீங்க, கேள்வி கேட்பீங்க, நிறையா கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பீங்க. எல்லாம். உலக அளவில் 5வது இடத்தை பிடித்திருக்கும் இந்திய பொருளாதாரத்தை உலக அளவில் உருவாக்குவதே அடுத்த இலக்கு, பிரதமர் மோடி உறுதி. ஆமாம், உலக அளவில் 5வது இடத்தை பிடித்திருக்கும், பிடிச்சுதான் இருக்கா. இந்திய பொருளாதாரத்தை உலக அளவில் உருவாக்குவதே அடுத்த இலக்கு. அப்போ இனிமே தான் உருவாக்கணுமா? பிரதமர் மோடி உறுதி. சரி, அது இருக்கட்டும். அடுத்தது பாருங்க, போதை பொருள். இங்கே பாருங்க, போதை பொருள், போதை பொருள் புழக்கம் எதிர்கால தலைமுறையை அழித்துவிடும், கவர்னர் RN Ravi கவலை. பாருங்க, கவர்னர் RN Ravi கவலை. ரெண்டு பேருக்கு உங்கள் கருத்தை நான் மக்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. தலைமுறை தலைமுறையாய் தலைமுறை தலைமுறையாய் தலை விரித்து ஆடுகிறது இந்த போதை என்ற ஒரு சமாச்சாரம். ஆமாம், கவலை கொள்ளாதீர்கள். என்னை அவதூறாக பேசும் அளவுக்கு எதிர்கட்சிகள் விரக்தி, பிரதமர் மோடி பேசி.
என்னை என் எதிரி என்னை என்னது என்னை அவதூறாக பேசும் அளவுக்கு எதிர்கட்சிகள் விரக்தி. எதிர் means what? Opposite. Opposite means எதிரி, விரோதி. ஆமாம், எதிரி அப்படி தான் பேசுவாங்க. நல்லவர்களுக்கு எப்போவுமே ஆபத்து அதிகம். மரணம் ஜோபில். நல்லவர்களுக்கு எப்போவுமே மரணம் ஜோபுக்குள்ளார. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. விமர்சனங்களை பற்றி ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. விமர்சனங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆமாம், எந்த ஒரு காலத்திலையும் நல்லவனை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்லவனை ஒருபோதும் உலகம் ஏற்றுக்கொள்ளாது. நல்லவனை இங்கே பாருங்க, பாருங்க, உண்மையை கொன்று விட்டு அதன் கல்லறையில் தான் ஆமாம் நான் நிற்க வேண்டும் என்றால் உண்மைக்காக என் உயிரையும் கொடுப்பேன். சாக்ரடீஸ் சொல்கிறாரு பாருங்க, உண்மையை கொன்று விட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை, உண்மைக்காக என் உயிரையும் தருவேன் என்கிறார். உண்மைக்காக என் உயிரையும் தருவேன் என்கிறார். அப்படித்தான் வாழ வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். தேர்தல் கலாட்டா. தொண்டர் 1, எப்போ தான் நம்ம தலைவர் கூட்டணி முடிவை அறிவிப்பார்? தொண்டர் 2, அவர் யோசித்து முடிக்கிறதுக்குள்ளே தேர்தலே முடிஞ்சிடும். அடுத்து, அண்ணா நேர்காணல்னா என்னன்னு சொல்லுங்க அண்ணா. அதுவாடா, யாருக்கிட்ட வசதி இருக்குன்னு நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் நேர்காணல். என்னை அவதூறாக பேசும் அளவுக்கு எதிர்கட்சிகள் விரக்தி. பிரதமர் மோடி பேச்சு. என்னை அவதூறாக பேசும் அளவுக்கு எதிர்கட்சிகள் விரக்தி. எதிர் என்றால் அப்படித்தான், ஆப்போசிட். ஆப்போசிட்னா வில்லங்கம். துன்பம் தருபவன், துயரம் தருபவன், நல்லது கேட்கவே மாட்டான். நல்லவர்களுக்கு எப்பவுமே ஆபத்து அதிகங்க. நல்லவர்களுக்கு ஆபத்து அதிகம். ஜோப் உயிர் ஜோபுக்குள்ளே வச்சுக்கின்னு போயிட்டே இருக்கணும். மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் இதை பற்றியெல்லாம் யோசிக்கலாமா? சாக்ரடீஸை பார்த்துருக்கலாம். பாருங்கள், உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை, உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். மக்களுக்கு பொது சேவை என்று வந்துவிட்டால் உண்மைக்காக உயிரையும் தர வேண்டும், சலித்து கொள்ளக்கூடாது. விமர்சனங்கள் இருக்கும், கழுவி கழுவி ஊற்றுவான், ஆயிரம் பேசுவான், வாங்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் சேவை, மகேசனுக்கு சேவை செய்வது அல்லவா? அதனால் தயவு செஞ்சு ஆமாம், என்னை அவதூறாக பேசும் அளவுக்கு எதிர்கட்சி விரக்தியெல்லாம் ஆகிட்டு போகிறான். சிவராத்திரியை ஒட்டி மஞ்சு விரட்டு. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே சிவராத்திரியை ஒட்டி மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பல காளைகள் தன்னை அடக்க வந்தவர்களை முட்டி தள்ளியபடி சீறி பாய்ந்து சென்றது. போட்டியின் போது காளைகள் முட்டியதில் 26 பேர் காயமடைந்தனர். My dear beautiful viewers and my dear அது இளைஞர்களே, மூட நம்பிக்கைகளை விரட்ட வேண்டியவர்கள், இந்த கஞ்சா கிஞ்சா அப்பின் கிப்பின் கடத்தல் கடத்தல் நயவஞ்சகம் துரோகம் எல்லாத்தையும் விரட்ட வேண்டியவர்கள், ராத்திரி தூக்கம் வரல, சிவராத்திரியில் கண்ணு மொழிகணும்னு இப்படி காலை முட்டி கால் கையை உடைத்துக் கொள்கிறீர்களே, நியாயமாகுதா? யோசிச்சு பாருங்கள். துன்பங்களை விரட்டுவதற்கு வழிவகைகளை தேடுங்கள். மக்கள் உன் பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்வதற்கு வழி என்னை தேடுவதை விட்டு விட்டு இப்படி மாடு முட்டு சாவுகிறாயே. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட நுழைவுத் தேர்வு எழுத முடியாமல் மாணவர்கள் தவிப்பு. தொழில்நுட்ப கோளாறால் இணையதளம் செயல்படவில்லை. வேலூர் பிரதமர் மோடி அடிக்கடி வருவதால் திமுகவினருக்கு பயம். நடிகை குஷ்பு பேட்டி. நெல்லை மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக பள்ளி வாசல் திறப்பு விழாவுக்கு சீர் வரிசை எடுத்து வந்த இந்துக்கள். திண்டுக்கல் கிணற்றில் மூழ்கி கல்லூரி மாணவர் உள்பட 2 பேர் பலி. புதுக்கோட்டை பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்து 13 பேர் படுகாயம். குஜராத்தை சேர்ந்தவர்கள். புதுக்கோட்டை இலங்கைக்கு கடத்த முயன்ற 400 கிலோ கஞ்சா பறிமுதல். சுங்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. திருவண்ணாமலை வன்னியர் சங்க அக்னி கலசத்தை அகற்றியதால் பரபரப்பு. 15 பேர் கைது. கொடைக்கானல் கொடைக்கானலுக்கு வந்த நிஜ மஞ்சுமெல் பாய்ஸ் குழுவினர். மதுரை கோவில் விழாவில் 3000 பேருக்கு அசைவ விருந்து. தேனி வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்திகள் அனுப்பி தேனி கலெக்டரை மிரட்டிய போலி வக்கீல் கைது. மயான கொள்ளை. சேலத்தில் மாசி அமாவாசையை ஒட்டி நேற்று மயான கொள்ளை நிகழ்ச்சி நடந்தது. ஆடு கோழிகளை கடித்து பக்தர்கள் ஆக்ரோஷத்துடன் ஊர்வலமாக வந்தனர். நிகழ்ச்சியில் சாமி வேடு அணிந்தவர்கள் நேர்த்தி கடன் செலுத்த தரையில் படுத்திருந்த பக்தர்களை தாண்டி சென்றபோது எடுத்த படம். கோவை கல்லூரி பேராசிரியர் வீட்டில் 38.5 பவுன் நகை கொள்ளை. தென்காசி போலீசார் தாக்கியதில் இறந்ததாக புகார். வேன் டிரைவர் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம்.
சென்னையில் மத்திய மந்திரிகளுடன் திடீர் சந்திப்பு. ஓ பன்னீர்செல்வத்துடன் பா. ஜனதா கூட்டணி உறுதியானது. தொகுதி பங்கீடு தொடர்பாக இன்று பேசுகிறார்கள். தமிழக பா. ஜனதா கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மத்திய மந்திரி வி.கே. சிங் நேற்று சென்னை வந்தார். அவரை மாநில தலைவர் அண்ணாமலை வரவேற்ற காட்சி. சென்னை நாங்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகளின் பட்டியலை கொடுத்து இருக்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. சென்னை எதிர்வாத சக்திகளுக்கு எதுவும் கை கூடிவிடக்கூடாது. தேசத்திற்காக அனைவரும் ஒரே மேடையில் அமர வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து கமல்ஹாசன் விளக்கம். சென்னை இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது. அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம். சென்னை டாக்டர் ஜெயலலிதா இசை பல்கலைக்கழகத்துக்கு ரூபாய் 15 கோடியில் புதிய கட்டிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். டாக்டர் ஜெயலலிதா பல்கலைக்கழகத்தில் ரூபாய் 14 கோடி மதிப்பிலான கட்டிடத்தை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தபோது எடுத்த படம். அருகில் அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் உள்ளார். சென்னை சாலை விபத்தில் பலியான போலீஸ்காரர் குடும்பத்துக்கு ரூபாய் 25 லட்சம் நிவாரண நிதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. புதுடெல்லி பிரதமர் தலைமையிலான தேர்வுக்குழு விரைவில் கூடுகிறது. 2 புதிய தேர்தல் கமிஷனர்கள் 15ஆம் தேதிக்குள் நியமனம். நாமக்கல் தமிழகத்தில் போட்டியிடும் பா. ஜனதா வேட்பாளர் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும். மத்திய இணை மந்திரி எல். முருகன் பேட்டி. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் எந்திரத்தில் சிக்கி ஊழியரின் கை சிதைந்தது. மதுராந்தகம் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் 3 பேர் படுகாயம். குன்றத்தூரில் கண்ணில் கருப்பு துணி கட்டி காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். வாலாஜாபாத் பயிற்சி முகாம். வாலாஜாபாத் காஞ்சிபுரத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி பெண் சாவு. ஒரகடம் வழிப்பறி வழக்கில் 4 பேர் கைது. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருப்பிடத்தில் இருந்து தப்பிய காட்டெருமையால் பரபரப்பு. வாலாஜாபாத் திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோவில் தேரோட்டம். திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோவிலில் தேரோட்டம் நடைபெற்ற போது எடுத்த படம்.
கழிப்பட்டூர் நாவலூர் அருகே தங்கும் விடுதியில் தீ விபத்து. 4 மோட்டார் சைக்கிள்கள் எரிந்து நாசம். நாவலூர் அருகே கழிப்பட்டூர் தனியார் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் மோட்டார் சைக்கிள்கள் தீயில் எரிந்து கருகி உள்ளதை படத்தில் காணலாம். மாமல்லபுரம் கல்பாக்கத்தில் அணு ஆராய்ச்சி மைய ஊழியர் வீட்டில் 70 பவுன் நகைகள் கொள்ளை. செய்யூர் 1228 பேருக்கு வீட்டுமனை பட்டா. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் பேரம்பாக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் நலத்துறையின் சார்பில் பட்டா வழங்கும் விழா நடந்தது. விழாவில் காஞ்சிபுரம் MP க. செல்வம், செய்யூர் தொகுதி MLA Panaiyur Babu ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் தலைமையில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் செய்யூர் மாவட்டத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் 11 கோடியே 99 லட்சம் மதிப்பீட்டில் பட்டாக்களை வழங்கினார். அவருடன் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஏழுமலை, மதுராந்தகம் வருவாய் RTO Thiagarajan மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தினத்தந்தி புகார் பெட்டி. இலவச கழிப்பிடம் பராமரிக்கப்படுமா? செங்கல்பட்டு ரயில் நிலையம் அருகே தேங்கி நிற்கும் கழிவு நீர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சி. குடிநீர் குழாய் பயன்பாட்டுக்கு வருமா? செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஆத்தூர். மாடுகளால் அவதி. செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் பகுதியில். நடவடிக்கை எடுப்பார்களா? செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர். சாலையில் ஓடும் கழிவு நீர். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தின் தடுப்பு சுவர்கள் அமைக்கப்படுமா? சென்னை மதுரவாயில். சாலை ஆக்கிரமிப்பு சென்னை நுங்கம்பாக்கம். பயணிகள் நிழற்குடை சென்னை ஆழ்வார்பேட்டை. பொதுமக்களுக்கு இடையூறு செங்கல்பட்டு. சென்னை வீராணம் ஏரி வறண்டு கைவிட்டது. சென்னை மக்களின் தாகத்தை தீர்க்கும் NLC சுரங்க நீர். வாலாஜா ஏரியில் இருந்து வினாடிக்கு 15 கன அடி தண்ணீர் அனுப்பப்படுகிறது. முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் வாலாஜா ஏரி.
சென்னை டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து எழும்பூரில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டம், 20க்கும் மேற்பட்டோர் கைது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ஐக்கிய விவசாயிகள் சங்கம் சார்பில் அதன் ஒருங்கிணைப்பாளர் PR Pandian தலைமையில் ஏராளமான விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சி. நுங்கம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் ரஷ்ய பயணி உள்பட 2 பேரிடம் சிக்கியது சேட்டிலைட் போன்களா? போலீஸ் விசாரணை. சென்னை தாய்லாந்தில் இருந்து விமானத்தில் கடத்தி விற்பனை ரூபாய் 50 லட்சம் கஞ்சா பறிமுதல், 3 பேர் கைது. சண்முகராஜ், ரியாஸ், யாசர் அராபத். வாலாஜாபாத் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில்களில் மயான கொள்ளை திருவிழா. கிளாம்பாக்கம் வடலூர் கிளாம்பாக்கம் அருகே கஞ்சா வைத்திருந்த 2 பேர் கைது.